Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஈழத்தின் முதற்பெண் கவிஞர் குறித்த விவாதம், பேராசிரியர் செ. யோகராசா ஆய்வுகளினூடான தேடல். எழுதி வாசிப்பவர் சின்னராஜா விமலன். பேராசிரியர் செ. யோகராசா அவர்கள் சென்ற வருடம் காலமான போது மல்லியப்பு சந்தி திலகர் அவர்கள் எழுதிய முகநூல் அஞ்சலி குறிப்பில், ஈழத்தின் முதல் பெண் கவிஞர் திருமதி மீனாட்சியம்மை நடேசையர், ஈழத்தின் முதல் அரசியல் நாடக நூலாசிரியர் கோ நடேசையர், பேராசிரியர் சீனா யோகராசா. மலையகம் குறித்த உங்கள் ஆய்வுத் தேடல்கள் எமக்கு நம்பிக்கையை வலுப்படுத்தியது பேராசானே என குறிப்பிட்டிருந்தார். இந்த கட்டுரைக்கான பொறி தட்டியது அப்போதுதான். பேராசிரியர் அவ்வாறு குறிப்பிட்டது உண்மைதான். இந்த கட்டுரை மீனாட்சி அம்மை நடேசையர் பற்றியதனால் அவர் குறித்த பேராசிரியரின் பதிவை மட்டும் அவசியம் கருதி இங்கே பதிவிடுகின்றேன். இளங்கதிர் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று சஞ்சிகையில் பேராசிரியர் எழுதிய ஈழத்தின் முதற்பெண் கவிஞர் என்ற கட்டுரையில், ஈழத்தில் நவீன கவிதையின் தோற்றம் பிரச்சனை பூர்வமாக சென்ற நூற்றாண்டில் நாற்பதுகளின் பிற்பகுதியில் ஆரம்பமாயினும் அதற்கான கால்கோள் முப்பதுகளிலேயே உருவாகிவிட்டது என்று அண்மைக்கால ஆய்வுகளால் தெரிய வருகிறது. இத்தகைய உருவாக்கம் இருவேறு பிரதேச கவிஞர்களிடம் முகிழ்த்தது. இவர்களுள் ஒரு சாரார் யாழ்ப்பாண பிரதேசம் சார்ந்த ஈழகேசரி கவிஞர்கள், மறுசாரார் மலையகத்தைச் சேர்ந்த கவிஞர்கள். மலையகம் சார்ந்த குறிப்பிடத்தக்க இரு கவிஞர்களுள் மற்றொருவர் கோ நடேசையர். ஒருவரான மீனாட்சியம்மாள் நடேசையரே ஈழத்தின் முதற்பெண் கவிஞருமாகின்றார். இன்று மீனாட்சியம்மாள் நடேசையரின் பாடல்கள் அனைத்தையும் தொகுத்து பார்க்கின்ற போது உள்ளடக்க ரீதியில் இரு சிறப்புகள் வெளிப்படுகின்றன. இவை அரசியல் சார்ந்த எதிர்ப்பு குரலாக விளங்கியமை ஒன்று, தொழிலாளர்களை போராட்டத்துக்கு தூண்டுவனவாக விளங்குகின்றவை மற்றொன்று. இதனாலேயே இவரது பாடல்கள் உணர்ச்சி மிகுந்தனவாகவும் வெளிப்பாட்டு முறையில் வித்தியாசமானவையாகவும் அமைகின்றன எனலாம். வெளிப்பாட்டு முறையிலான வித்தியாசங்களுள் முக்கியமானது பெரும்பாலான பாடல்கள் கூத்து அல்லது சினிமா பாடல் மட்டுக்களில் அமைந்துள்ளமையாகும். நவீன கவிதையின் உத்தியாக இசை, மெட்டு என்பனவற்றை கையாளுதல் என்று சிந்திக்கும் போது நவீன கவிதையின் பிதாமகனான பாரதியின் நினைவு எழுவது தவிர்க்க இயலாததாகி விடுகின்றது. ஏனெனில் பாரதியே நவீன கவிதையில் இத்தகைய உத்திகளை முதன் முதலில் கையாண்டவர். அதற்கு காரணம் உண்டு. ஆண்டவன் குரலாக, வித்துவத்தின் குரலாக ஒலித்த கவிதையை மக்கள் குரலாக்கியவன் பாரதி அல்லவா? இரண்டொரு வருஷத்து நூற்பழக்கமுள்ள பொது ஜனங்களுக்காக பொதுஜனங்கள் விரும்பும் மெட்டுக்களை அவன் கையாண்டவை இயல்பானதே. ஈழத்தில், குறிப்பாக மலையகத்தில் பாரதி புகழ் பரப்பிய முன்னோடிகளில் ஒருவரான மீனாட்சியம்மாள் நடேசையரின் கவிதைகளும் மேற்கூறியவாறு பாரதியார் கவிதைகளின் ஓரிரு அம்சங்களை பெற்றுக்கொண்டவை வியப்புக்குரியதன்று. ஆக ஈழத்தின் முதற்பெண் கவிஞராக திகழும் மீனாட்சியம்மாள் நடேசையர் ஈழத்தின் நவீன கவிதை முன்னோடிகளில் ஒருவராகவும் காணப்படுகின்றவை கண்கூடு என பதிவு செய்திருப்பார். இந்த கட்டுரை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அவரது ஈழத்து நவீன கவிதை புதிய உள்ளடக்கங்கள், புதிய தரவுகள், புதிய போக்குகள் நூலிலும் இடம்பெற்றுள்ளது.
அந்த வகையில் மீனாட்சியம்மாள் நடேசையரின் இலங்கையில் இந்திய தொழிலாளர் அந்தர பிழைப்பு பாகம் ஒன்று மற்றும் பாகம் இரண்டு நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் வெளிவந்தன. எம் எம் ஜெயசீலன், ஜே ஹரோசனா தொகுப்பாசிரியர்கள், கோ நா மீனாட்சியம்மாள் படைப்புகள். பேராசிரியர் ஈழத்தின் முதற்பெண் கவிஞர் மீனாட்சியம்மாள் நடேசையர் என்று குறிப்பிட்டாலும் மாப்பா மகாலிங்க சிவம் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக புலோலியைச் சேர்ந்த பண்டிதை பத்மாசனி அம்மையாரே ஈழத்தின் முதற்பெண் கவிஞர் என தொடர்ச்சியாக ஆதாரங்களினூடாக வலியுறுத்தி வருகின்றார். அந்த வகையில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ஞானம் நூறாவது இதழான ஈழத்து நவீன இலக்கிய சிறப்பிதழில் மாப்பா மகாலிங்க சிவம் புலோலியின் பெண் கல்வி பாரம்பரியம் என்ற கட்டுரையை எழுதியிருந்தார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முதற் பதிப்பாக வெளிவந்த புலோலி பசுபதீசுவரர் பதிற்று பத்து அந்தாதியில் பண்டிதை பத்மாசனி தனது இருபத்தி இரண்டாவது வயதில் இயற்றியதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் பதிப்பிக்கப்பட்ட போது இவருக்கு என்ன வயது என்பதோ இவர் எத்தனையாம் ஆண்டு பிறந்தார் என்பதோ கூறப்படவில்லை. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு முன்னராக அவரது பிறந்த ஆண்டு இருக்கும் என ஊகிக்க முடிகிறது. இந்த நூலை படிப்பவர்கள் பண்டிதை பத்மாசனி சிறந்த கவியாற்றலும் கற்பனை வளமும் உடையவராக இருந்தார் என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்நூல் பற்றி கூறும் கலாநிதி மனோன்மணி சண்முகதாஸ், செய்யுள்களில் அவர் தமிழ் புலமை நன்கு வெளிப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் செய்யுட்புலமை பெரிதும் மதிக்கப்பட்டது. இறைவனை பற்றி பாடும்போது மூவகைப்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். புலோலி நகர் சிறப்பு, பசுபதீசுவரர் வீற்றிருக்கும் கோயிற் சிறப்பு, பசுபதீசுவரர் அருட்சிறப்பு. இவ்வமைப்பு திருஞான சம்பந்தருடைய பாடல்களை பெரிதும் ஒத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாயன்மார் பாடல்களில் பெற்றிருந்த பயிற்சி பத்மாசினி அம்பாள் பாடல்களிலும் பதிந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எனவே புலோலி பசுபதீசுவரர் பதிற்று பத்தந்தாதியை இயற்றிய பண்டிதை பத்மாசனியை ஈழத்தின் முதற்பெண் கவிஞராக கொள்ளலாம் போல் உள்ளதென மாப்பா மகாலிங்க சிவம் அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தார். இதனை பேராசிரியர் சேனா யோகராசாவும் பிற்பட ஒத்துக்கொண்டிருப்பதை ஜீவநதி இரண்டாயிரத்தி ஒன்பது கார்த்திகை மார்கழியில் வெளிவந்த கவிதை சிறப்பிதழில் அவர் எழுதிய கட்டுரை வாயிலாக அறிய முடிகிறது. இதனை வலுவான ஆதாரமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாட்டு சிறப்பு மலரில் மாப்பா மகாலிங்க சிவம் எழுதிய ஈழத்தின் முதற்பெண் கவிஞரும் முதற்பெண் மொழிபெயர்ப்பாளருமான பண்டிதை பத்மாசனி அம்பாள் கட்டுரையில் பயன்படுத்தியுள்ளார். அந்த கட்டுரையில் ஈழத்தின் முதற்பெண் கவிஞராய் பண்டிதை பத்மாசனி அம்மாளை முதன் முதலில் இனங்கண்டு இக்கட்டுரை ஆசிரியரால் முன்வைக்கப்பட்ட கருத்து ஞானம் நூறாவது இதழில் இடம்பெற்ற புலோலியின் பெண் கல்வி பாரம்பரியம் என்னும் கட்டுரை இன்று பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஈழத்தின் நவீன கவிதை பற்றிய முனைப்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் கலாநிதி சேனா யோகராசா அவர்களும் தமது ஈழத்து பெண்கள் வளர்ச்சியும் தளர்ச்சியும் வளவும் கட்டுரையில் ஈழத்தில் மரபு கவிதை எழுதிய முதற்பெண் கவிஞர் பண்டிதை ஈனா பத்மாசினி அம்மாள் அவர் எழுதிய முக்கியமான நூல் புலோலி பசுபதீசுவரர் பதிற்று பத்தந்தாதியாகும். தகவல் பேராசிரியரான சண்முகதாஸ், வேலாயுதம் மகாவித்தியாலய நிறுவன நினைவு பேருரை இரண்டாயிரத்து ஒன்பது என இக்கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். ஜீவநதி கார்த்திகை மார்கழி இரண்டாயிரத்து ஒன்பது என சுட்டி காட்டுகின்றார்.
அதேவேளை தை இரண்டாயிரத்தி பதினேழு வெளிவந்த ஜீவநதி நூறாவது இதழான ஈழத்து பெண் எழுத்தாளர்கள் சிறப்பிதழில் மாப்பா மகாலிங்க சிவம் எழுதியுள்ள ஈழத்தின் முதற்பெண் புலவர் பண்டித இ பத்மாசினி கட்டுரையில் மிகச்சிறு வயதிலேயே பண்டிதர் பட்டம் பெற்றுக்கொண்ட பத்மாசினி தனது இருபத்தி இரண்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு புலோலி பசுபதீசுவரர் பதிற்று பத்தந்தாதி என்ற நூலை வெளியிட்டார். ஈழத்தில் பெண் புலவரால் இயற்றப்பட்ட முதற் தமிழ் நூலாக இந்நூல் இருப்பதால் ஈழத்தின் முதற் பெண் புலவராக பண்டிதை பத்மாசனியே கொள்ளப்படுகின்றார். ஆரம்பத்தில் முதற்பெண் கவிஞராக கொள்ளப்பட்ட மலையகத்தைச் சேர்ந்த மீனாட்சி நடேசையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே கவிதைகளை இயற்றத் தொடங்கினார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும் என மீளவும் பதிவு செய்துள்ளார். மாப்பா மகாலிங்க சிவம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுதிய கட்டுரையில் ஈழத்தின் முதற்பெண் கவிஞராக பண்டித இ பத்மாசினி பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறினாலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வடமாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் வெளியிட்ட ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் புதுக்கிய பதிப்பில் மீனாட்சியம்மாள் நடேசையர் பற்றி குறிப்பிடுகையில், மீனாட்சியம்மாள் நடேசையர் மலையக தமிழ் கவிஞர், எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர். இவரின் பல கவிதைகள் மலையக தமிழர்களின் அரசியல், பொருளாதார, வாழ்வியல் சிக்கல்களை எடுத்துரைத்து அவர்களை தமது உரிமைகளுக்காக போராடும்படி தூண்டி அமைந்துள்ளன. இவர் மலையகத்தின் ஈழத்தின் முதல் பெண் கவிஞர் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார் என்றே குறிப்பிட்டுள்ளனர். அதுபோலவே இரண்டாயிரத்தி பதினேழு தை வெளிவந்த ஜீவநதி நூறாவது இதழான ஈழத்து பெண் எழுத்தாளர் சிறப்பிதழில் லெலின் மதிவானம் எழுதிய மீனாட்சி அம்மாள் நடேசையர் இலங்கையின் சமூக மாற்றத்துக்கான முதலாவது பெண்குரல் கட்டுரையில் பேராசிரியர் சேனா யோகராசா அம்மையாரின் கவிதைகளை ஒப்பியல் நோக்கில் அணுகி இலங்கையின் முதலாவது பெண் கவிஞர் என குறிப்பிடுகின்றார். இதற்கான ஆதாரங்களையும் அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை என்றே பதிவு செய்துள்ளார். அதே சமயம் பேராசிரியர் சேனா யோகராசாவின் மறைவுக்கு மல்லியப்பு சந்தி திலகர் எழுதிய அஞ்சலி குறிப்பின் வாயிலாக பேராசிரியரின் ஆய்வு முடிவுகள் மலையக இலக்கியத்துக்கு வழங்கிய உந்து சக்தியை அறிய முடிந்தாலும் ஈழத்தின் முதற்பெண் கவிஞர் மீனாட்சியம்மை நடேசையர் தான் என்பதை மல்லியப்பு சந்தி திலகர் தற்போதும் ஏற்றுக்கொள்கின்றாரா இல்லையா என்பதை அவரது கூற்றின் மூலம் அறிய முடியவில்லை. மாப்பா மகாலிங்க சிவம் பண்டிதை பத்மாசனி குறித்து முதலில் எழுதிய இரண்டாயிரத்தி எட்டு ஞானம் கட்டுரையில் புலோலி பசுபதீசுவரர் பதிற்று பத்தந்தாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்ததாக குறிப்பிட்டாலும் பின்னர் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் பண்டிதை பத்மாசனியின் மகனான வைத்தியர் ரவீந்திரன் மூலம் அவரது சரியான பிறந்த திகதி, இறந்த திகதி, அவரது புகைப்படம் மற்றும் நூல் வெளிவந்த சரியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பனவற்றை உறுதிப்படுத்தி பிற்பட எழுதிய கட்டுரைகளில் அதனை திருத்தியுள்ளார். அந்த வகையில் இந்த ஆண்டு முரண்பாட்டை தவிர இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினேழு ஆகிய வருடங்களில் வெளிவந்த பண்டிதை பத்மாசனி குறித்த கட்டுரைகள் கூறியது கூறலாக வெளிவந்தாலும் அவை ஈழத்து இலக்கிய உலகில் உரிய கவனத்தை பெறாததையே வடமாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் மற்றும் லெலின் மதிவானம் போன்றவர்களது பதிவுகள் வெளிப்படுத்துகின்றன. இலக்கிய சிற்றிதழ்களிலும் பத்திரிகைகளிலும் வெளிவரும் எல்லா படைப்புகளும் எல்லோராலும் படிக்கப்படுவதில்லை என்பதனால் வெவ்வேறு காலப்பகுதிகளில் தனியொரு நபராக தொடர்ந்து பல்வேறு இதழ்களில் தனது கருத்தை கட்டுரை வாயிலாக மாப்பா மகாலிங்க சிவம் முன்வைத்து வருவதை புரிந்து கொள்ளலாம். எனவே மேற்கூறியவற்றின் சாராம்சமாக பேராசிரியர் சேனா யோகராசா இரண்டாயிரமாம் ஆண்டில் ஈழத்தின் முதல் பெண் கவிஞராகவும் ஈழத்தின் நவீன கவிதை முன்னோடிகளுள் ஒருவராகவும் மீனாட்சியம்மாள் நடேசையரை முதலில் அடையாளப்படுத்தி இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரே பண்டிதை பத்மாசனியே முதல் பெண் மரபு கவிஞர் என கூறியிருந்ததையும் காணக்கூடியதாக உள்ளது. எனவே முதற்பெண் கவிஞர் யார் என்று ஆராய்ச்சியில் அவர் மரபு கவிதை எழுதினாரா அல்லது நவீன கவிதை எழுதினாரா என்பது இரண்டாம் பட்சமே. அந்த வகையில் ஈழத்தின் முதற்பெண் கவிஞராக பண்டிதை பத்மாசனியே விளங்குகிறார் என்பதை இதுவரை கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் உறுதியாக கூறலாம் என தோன்றுகிறது. ஆனால் மறுபுறம் தனது ஆய்வு முடிவுகளை தானே மறுதளிக்கும் வகையில் இறுதிவரை ஆய்வு தேடலில் ஈடுபட்டிருந்த பேராசிரியர் சேனா யோகராசா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வடமாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் வெளியிட்ட இலங்கை தமிழ் இலக்கியத்தில் பெண்கள் என்ற நூலில் எழுதிய சுதந்திரத்துக்கு முற்பட்ட கால ஈழத்து தமிழ் கவிதைகளில் பெண்கள் கட்டுரையில் இருபதாம் நூற்றாண்டில் நடுப்பகுதி வரை கூட பெரும்பாலானோர் ஆண் கவிஞர்களே. எனினும் இக்கால பகுதியில் வாழ்ந்த பெண் கவிஞர்கள் நால்வர் பற்றி அண்மை காலமாக அறிய முடிந்துள்ளது. மீனாட்சி அம்மாள் நடேசையர், பண்டிதை பத்மாசனி அம்மாள், திருநெல்வேலி எம் ஆர் வித்தியா வள்ளியம்மாள், மயிலிட்டி சீனா ஞானாம்பிகை என்போரே அவர்களாவார். இவர்களில் வித்தியாவல்லியம்மாள் சமகால முக்கியமான பிரமுகர்கள் சிலரை பற்றி நிகழ்வுகள் சில பற்றி ஜனரஞ்சக பாடல் வடிவத்திலே எழுதியுள்ளார். உதாரணம் ஸ்ரீமான் சேனாதிராசா கொலை, விசித்திர கவிகள், அட்சய வருடம், பங்குனி. மேற்கூறிய கவிஞர் போன்றே இன்று வரை பரவலாக அறியப்படாதவரான சீனா ஞானாம்பிகை சமகால சமூக பிரச்சினைகள் சிலவற்றை ஜனரஞ்சக பாடல் வடிவத்திலே எழுதியுள்ளார். உதாரணம் மேலைத்திய மதுபான வேடிக்கை கும்மி. மதுபான பிரச்சனை ஆண்களுடன் தொடர்பு பட்டதா இருப்பினும் அதனால் ஏற்படும் விபரீதங்களை விளக்குமிடத்து ஆடவர் தாசிகளிடம் செல்வதும் அவ்வழி தாசிகளின் செயற்பாடுகளை கண்டிப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வேறு சில பாடல்களில் பெண்கள் மேலைத்திய நாகரிகங்களுக்கு உடைமோகம், ஆங்கில மொழி மோகம் ஆட்படுவதும் நகை மீதான அபரிமிதமான மோகமும் மாப்பிள்ளைமாரை மதியாமையுமான விடயங்கள் கண்டனத்துக்குள்ளாகின்றன. ஒப்பீட்டளவில் சுதந்திரத்துக்கு முற்பட்ட கால பெண் கவிஞர்களுள் ஞானாம்பிகை மட்டுமே பெண்கள் பற்றி அவரது பார்வை எத்தகையதாயினும் நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை பேராசிரியர் சேனா யோகராசா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சேர்பொன் ராமநாதன் நினைவு பேருரையை ஈழத்து நவீன இலக்கிய உருவாக்கத்தில் பெண் ஆளுமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற தலைப்பில் நிகழ்த்தியிருந்தார். அதில் நவீன கவிதை துறையில் மூன்று கவிஞர்கள் வெவ்வேறு நோக்கிலும் போக்கிலும் இக்கால பகுதியில் பாடல் இயற்றியுள்ளதை இனங்காண முடிகின்றது. மீனாட்சி அம்மாள் நடேசையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய தொழிலாளர் சிந்து என்ற கவிதை நூலொன்றை வெளியிட்டிருப்பினும் அது பார்வைக்கு கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வெளியிட்ட இந்தியர்களது இலங்கை வாழ்க்கையின் நிலைமை என்ற தொகுப்பு பற்றி மட்டுமே அறிய முடிகின்றது. மற்றொரு கவிஞை மயிலிட்டியைச் சேர்ந்த ஞானாம்பிகை என்பவர்.
இவர் இன்று வரை அறியப்படாத கவிஞை. இவரது பாடல்கள் மேலைத்தேய மதுபான வேடிக்கை கும்மி என்ற பெயரில் பிரசுரமாக வெளிவந்தது. அதில் வெளிவந்த ஆண்டு குறிப்பிடப்படவில்லை. இருபத்தைந்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து அது வெளிவந்திருக்க வாய்ப்புள்ளது. இப்பிரசுரத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் ஒன்றில் இவ்வாண்டு பற்றிய குறிப்பொன்றுள்ளது. நூலின் தலைப்பிலே மதுபானம் என்றிருப்பினும் கவிஞை முக்கியத்துவம் கொடுத்த பொருள் வேறொன்று. அது முற்றிலும் புதிய பொருள். சமகாலத்து போலியான தேசோபகாரிகளை இனங்காட்டுவதில், கண்டிப்பதில், நையாண்டி செய்வதிலே கவிஞையின் கவனம் குவிந்துள்ளது. சமகால சமூக தேவைகளை அதிகளவு பாடிய பாவலர் துரையப்பா பிள்ளை உட்பட உதிரியான கவிதைகள் பாடிய எவருமே இப்பொருள் பற்றி பேசினாரல்லர். அத்தோடு காலனித்துவ ஆட்சிக்கு எதிராகவும் குரல் எழுப்புகின்றார். திருநெல்வேலியைச் சேர்ந்த வித்தியாவல்லியம்மாள் இயற்றியது ஸ்ரீமான் சேனாதிராசா கொலை விசித்திர கவிகள் முதலாம் பாகம். சேனாதிராசா என்பவர் கோப்பாய் ஊரைச் சேர்ந்த உடையார் அல்லது மணியகாரர் பரம்பரையில் வந்தவர். பரோபகாரி, செல்வாக்கு மிக்கவர். தேவதாசிகளால் கோவிலில் ஏற்பட்ட அசம்பாவிதம் காரணமாக திருவிழா பார்க்கச் சென்ற வேளை திட்டமிட்டு கொலை செய்யப்படுகின்றார். வழக்கு நீதிமன்றம் செல்கின்றது. மேற்குறிப்பிட்ட சம்பவத்தை பொருளாக கொண்ட இப்பிரசுரம் விசித்திர கவிகள் என்று அழைக்கப்பட்டாலும் எழுத்திலக்கிய மரபில் நோக்கும் போது உள்ளூர் பிரமுகர்களை பாடுகின்ற பிரபந்த இலக்கிய மரபினை, உதாரணம் கதிரைவேலன் கோவை, தண்டிகை கனகராஜன் பள்ளு சார்ந்ததாக உள்ளது என்று கூற முடியும். எனினும் அதைவிட வாய்மொழி இலக்கிய மரபில் உருவாகின்ற கொலைச்சிந்து பாடல் மரபுடன் பொருத்தி பார்ப்பதே பொருத்தமானது. தமிழகத்தில் இவ்வாறான கொலைச்சிந்துகள் வாய்மொழி பாடல் மரபில் அதிகம் எழுந்துள்ளன. ஈழத்தில், மலையகத்தில் ஒரு சில எழுந்திருக்கின்றன. உதாரணம் எஸ் எம் ராஜப்பா என்பவர் பாடிய கட்சி போராட்ட குரல் இரண்டாம் பாகத்தில் பன்னிரண்டு நபர்களின் படுகொலை பாடல்கள் அடங்கியுள்ளன. வித்யாவல்லியம்மாள் இயற்றிய விசித்திர கவிகள் இலக்கிய மரபுடன் இயைந்தாலும் பாடியவர் பெண் கவிஞர் என்ற விதத்திலே முதன் முயற்சியாகின்றது என்பதே இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த விசித்திர கவி நூலில் ஸ்ரீகிருட்டிணன் என்ற போலீஸ் கொலை குற்றவாளியை நீதிமன்றிலே நிறுத்துவதோடு வாலி விருத்தத்துடன் முதற்பாகம் முடிவுறுகின்றது. மேற்குறித்த போலீசாரின் பெயர் மேலத்தைய மதுபான வேடிக்கை கும்மியிலும் இடம்பெறுவதால் அப்பிரசுரமும் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவில் எழுந்திருக்கலாம் என பதிவு செய்திருப்பார். இலக்கிய வரலாற்றை பொறுத்தவரையில் எப்போதும் ஆய்வு முடிவுகளை முடிந்த முடிவாக கருதி கொள்ள முடியாது. கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்து ஒரு முடிவுக்கு வந்தாலும் காலப்போக்கில் அந்த விடயம் குறித்த முன்னோடி படைப்பொன்று கிடைக்கும் போது ஆய்வு முடிவுகளிலும் அது தாக்கத்தை செலுத்தவே செய்யும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஏலவே முன்னோடி படைப்பாக கருதப்பட்ட படைப்பு அந்த பெருமையை இழக்கவும் கூடும். இலக்கிய வரலாற்றில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவது ஒன்றும் புதிது அல்ல. ஆகையால் ஞானாம்பிகை, வித்தியாவல்லியம்மாள் ஆகிய கவிஞர்களின் நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளில் வெளிவந்திருக்கலாம் என பேராசிரியர் தனது ஆய்வுகளில் குறிப்பிட்டாலும் வெளிவந்த ஆண்டுகளை உறுதியாக அறிய முடியாத துயரமே காணப்படுவதனால் இவ்விருவரில் ஒருவரை முதற்கவிஞராக ஏற்றுக்கொள்வதிலும் தடங்கல்கள் நீடிக்கின்றன.
இறுதியாக ஈழத்தின் நவீன கவிதை முன்னோடிகள் தொடர்பான ஒரு முன்வைப்போடு இந்த கட்டுரையை நிறைவு செய்யலாம் என எண்ணுகின்றேன். செப்டம்பர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ஞானம் நூறாவது இதழான ஈழத்து நவீன இலக்கிய சிறப்பிதழில் செல்லத்துரை சுதர்சன் ஈழத்து நவீன இலக்கிய வரலாற்று எழுத்துக்கள் கட்டுரையில் கவிதை தமிழின் பாரம்பரிய வடிவம், எனவே நவீன உரைநடை உள்ளடக்க சாத்தியங்களோடு கவிதை எப்போது நவீன கவிதையாகியது என்பது பற்றிய ஆய்வாளர்கள் பலரும் ஒருவருக்கொருவர் வேறுபட்ட கருத்துக்களையே முன்வைத்துள்ளனர். உள்ளடக்கம், வடிவம், ஓசை, சொல்லொழுங்கு, எளிமை, வெளிப்பாட்டு முறையில் புதுமை முதலிய விடயங்களில் மரபு கவிதையில் இருந்து வேறுபட்டிருப்பதையே நாம் நவீன கவிதை எனச் சுட்டுகின்றோம். ஈழத்து நவீன கவிதையின் தொடக்க புள்ளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளையே ஆய்வாளர்கள் சுட்டுகின்றனர். குறிப்பாக மறுமலர்ச்சி காலத்துடன் கவிதை நவீன கவிதையாக அதிகம் மாற்றம் பெறுகிறது என்பது அவர்தம் கருத்து. சிலர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கவிதை நவீனத்தன்மை பெறத் தொடங்குகிறது என்கின்றனர். கனகி புராணம் முதலாய இலக்கியங்களை அடிப்படையாக வைத்தே அவர்கள் அவ்வாறு குறிப்பிடுகின்றனர். ஆனால் அவ்வாறு வந்த இலக்கியங்களை தொகுத்து நோக்கும் போது நவீன கவிதையின் தொடக்கங்களாக அவற்றை கருத முடியுமா என்ற வினா எழுகிறது. பொதுவாக புராணம், தூது முதலிய இலக்கிய வடிவங்கள் காலந்தோறும் அவை பயின்று வந்த அர்த்தத்தில் நின்றும் மாறி புதிய உள்ளடக்கங்களை கொண்டமைந்திருந்தாலும் அவற்றின் மொழி அமைப்பும் எடுத்துரைப்பும் அவற்றை நவீன இலக்கியம் என்று சொல்வதில் தயக்க உணர்வை ஏற்படுத்துகின்றன என்று குறிப்பிட்டிருப்பார். அதேவேளை விமர்சகர் சீன ரமேஷ் இலக்கிய ஒளி ஜனவரி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கவிதை சிறப்பில் எழுதிய ஈழத்து நவீன கவிதையின் அன்றைய இன்றைய போக்குகள் கட்டுரையில் பாரதியாருக்கு சமகாலத்தில் வாழ்ந்த பாவலர் துரையப்பா பிள்ளையுடன் இருபதாம் நூற்றாண்டு ஈழத்து நவீன கவிதைகள் முனைப்பு பெறுகிறது. நவீனத்துவத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்பட்ட துரையப்பா பிள்ளை பாரதியைப் போன்று தேசிய பின்னணியில் வாழ்ந்த கவிஞர். முதன் முதலில் சமூக சிந்தனையை கவிதை பொருளாக்கியவர் என்னும் வகையில் பிள்ளை அவர்களின் இலக்கிய பணி முக்கியமானது. கைத்தொழில், கூட்டு முயற்சி, பெண் கல்வி, சாதி, விவாகமும் சீதன வழக்கும், எங்கள் கற்ற வாலிபரின் பழக்க வழக்கங்கள், எங்கள் புதிய ஸ்திரீகள், தேசாபிமானம், கைக்கூலி வாங்குதல் என பல்வேறு தலைப்புகளில் இவர் எழுதிய பாக்கள் உள்ளடக்க முதன்மையை சுட்டி நிற்கின்றன. இருபதாம் நூற்றாண்டில் இலங்கையில் பாவலருடன் தோன்றும் நவீன கவிதை மரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஈழகேசரியால் வளர்த்தெடுக்கப்பட்டது. நவாலியூர் சோமசுந்தர புலவர், மூனா செல்லையா, மனுப்புலியார், மூனா நல்லதம்பி, அகிலேஸ்வர சர்மா, உண்மை விளம்பி, சத்தியநாதன், யாழ்ப்பாணன், வேந்தனார், சாரதா, மகாகவி என பலர் சமூக பார்வை கொண்ட நவீன கவிதைகளை யாத்தனர். இச்சூழ்நிலையில் மலையகத்தில் தோட்டத் தொழிலாளர்களின் துயரை உள்வாங்கி மீனாட்சியம்மை நடேசையர், சி வி வேலுப்பிள்ளை முதலானவர்கள் உணர்ச்சி மிக்க நவீன கவிதைகளை பாடினர் என குறிப்பிடுகின்றார்.
தொகுத்து நோக்கும் பொழுது நவீன கவிதை முன்னோடிகள் குறித்தும் கவிஞை ஞானாம்பிகையின் மேலைத்தேய மதுபான வேடிக்கை கும்மி குறித்தும் பேராசிரியர் சேனா யோகராசா ஏலவே குறிப்பிட்டதை அவசியம் கருதி மீளவும் இவ்விடத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். நவீன கவிதையின் தோற்றம் பிரக்ஞைபூர்வமாக நாற்பதுகளின் பிற்பகுதியில் ஆரம்பமாயினும் அதற்கான கால்கோள் முப்பதுகளிலேயே உருவாகிவிட்டது. மீனாட்சியம்மாள் நடேசையர் ஈழத்தின் நவீன கவிதை முன்னோடிகளுள் ஒருவராக காணப்படுகின்றார். கவிஞை ஞானாம்பிகை இந்நூலில் தலைப்பிலே மதுபானம் என்றிருப்பினும் கவிஞை முக்கியத்துவம் கொடுத்த பொருள் வேறொன்று. அது முற்றிலும் புதிய பொருள். சமகாலத்து போலியான தேசோபகாரிகளை இனங்காட்டுவதில், கண்டிப்பதில், நையாண்டி செய்வதிலே கவிஞையின் கவனம் குவிந்துள்ளது. சமகால சமூக தேவைகளை அதிகளவு பாடிய பாவலர் துரையப்பா பிள்ளை உட்பட உதிரியான கவிதைகள் பாடிய எவருமே இப்பொருள் பற்றி பேசினார் அல்லர். அத்தோடு காலனித்துவ ஆட்சிக்கு எதிராகவும் குரல் எழுப்புகின்றார். ஒப்பீட்டளவில் சுதந்திரத்துக்கு முற்பட்ட கால பெண் கவிஞர்களுள் ஞானாம்பிகை மட்டுமே பெண்கள் பற்றி அவரது பார்வை எத்தகையதாயினும் நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஞானாம்பிகையின் பாடல்கள் மேலைத்தேய மதுபான வேடிக்கை கும்மி என்ற பெயரில் பிரசுரமாக வெளிவந்தது. அதில் வெளிவந்த ஆண்டு குறிப்பிடப்படவில்லை. இருபத்தைந்து அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து அது வெளிவந்திருக்க வாய்ப்புள்ளது. இதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே தனித்துவமான பாடுபொருள்களை கொண்டு கவிதைகள் பாடிய மயிலிட்டி கவிஞை ஞானாம்பிகையை ஏன் ஈழத்து பெண் கவிஞர்களில் நவீன கவிதை முன்னோடியாக கொள்ளக்கூடாது? எனவே விவாதத்துக்குரிய பேசுபொருளான இந்த கட்டுரை தொடர்பான ஆரோக்கியமான மாற்றுக் கருத்துக்கள் வெளிவருமாயின் அது ஈழத்து கவிதை உலகில் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சுமென நம்பலாம்.